ஹாய், சிவகாசி போகாமலே சிவகாசி ரேட்டுக்கு நம்ம திருநெல்வேலியில் வெடி வாங்கலாங்க. எங்கன்னு சொல்லவா? நம்ம திருநெல்வேலி அம்பை மெயின் ரோடு போகிற வழியில் தருவை கிராமத்தில் பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்டில் தவசி பட்டாசு கடைக்கு வாங்குங்க. நம்ம தருவையில் முதல் முறையாக கடை போட்டிருக்கிறனால ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில கொடுத்துட்டு இருக்காங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் வெடிக்கிற அனைத்து விதமான வெடிகளும் இங்கே இருக்குங்க. பிஜிலி வெடி, யானை வெடி, குருவி வெடி, பீகாக் வெடி, லக்ஷ்மி வெடி, பேப்பர் குண்டு, வான வெடி, தௌசண்ட் வாலா, ஹண்ட்ரட் வாலா, பாம்பு வெடி, கிட்டார் வெடி, ஹனுமான் கதை வெடி, பேட் பால் வெடி, இந்த மாதிரி ஏகப்பட்ட வெடிகள் வகைகள் இருக்குங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இருந்த வெடிகளை விட இப்போ வந்து நிறைய நிறைய புது புதுசாக வெடி வந்திருக்குங்க. அது பேர் கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. கண்டிப்பாக அந்த வழியாக போனீங்கன்னா நம்ம கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய வெடிகளை ஆஃபர் ரேட்டில் குறைஞ்ச ரேட்டில் வாங்கிட்டு போய் சூப்பராக ஃபேமிலியோட தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுங்கள். வெடி பாக்ஸில் கிஃப்ட் பாக்ஸும் இருக்குங்க. அறுநூத்தம்பது ரூபா பாக்ஸில் வந்து இருபத்தஞ்சி வகையான வெடிகள் இருக்கும். எழுநூத்தம்பது ரூபா ரேட்டில் உள்ள பாக்ஸில் வந்து முப்பது வகையான வெடிகள் வந்து இருக்குங்க. ஆயிரம் ரூபாய் பாக்ஸில் வந்து நாற்பது வகையான வெடிகள் இருக்குங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு வெடி வாங்குறவங்களுக்கு அறுநூத்தம்பது ரூபா ரேட்டு வர்த்துள்ள இருபத்தஞ்சு வகையான வெடிகள் இருக்கிற ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்கங்க. இது மட்டும் இல்லைங்க, எண்பது சதவீதம் தள்ளுபடி விலையில வெடி வாங்கணுமா? அடுத்த வருஷம் நீங்கள் எண்பது பர்சன்டேஜ் ஆஃபரில் வெடி வாங்குறதுக்கு ஒரு சூப்பரான தீபாவளி பட்டாசு பண்டு திட்டமும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வர்ற ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்கங்க. மாதம் முந்நூறுரூவா நம்ம பே பண்ணோம்னா ஒன்பது மாதம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்பது இன்ட்டு முந்நூறு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வரும். முந்நூறுரூபா தவசி பட்டாசு கடையிலேருந்து போனஸாக நம்மளுக்கு கொடுக்குறாங்க. மூவாயிரம் ரூபாய் தொகை வரும், மொத்த தொகை. இதில் வந்து நம்ம அடுத்த வருஷம் எண்பது பர்சன்டேஜ் தள்ளுபடி விலையில் வந்து நம்ம விருப்பப்பட்ட வெடிகளை வந்து நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதுவும் ஒரு சூப்பரான ஆஃபர் தானே. கண்டிப்பாக நம்ம கடைக்கு வாங்க. நீங்களே நம்ம கடைக்கும் மற்ற கடைகளுக்கும் உள்ள ரேட்டு டிஃப்ரென்ஸை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சேஃபாக என்ஜாய் பண்ணி வெடி வெடிச்சு கொண்டாடுங்க. Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். டாடா, see you.